நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
நடைமுறை, குற்றவியல் சட்டம் ஆகியவற்றில் திருத்தங்கள் கொண்டுவர அரசாங்கம் தயார். மலேசிய விமான நிலைய நிறுவனத்தின் பங்குகளை விற்க அம்னோ சம்மதிக்காது. உரிமை கட்சியின் பதிவில் தாமதம், சங்கங்களின் பதிவிலக்கா உள்துறை அமைச்சின் மீது வழக்கு தொடரலாம். 5 வயது வளர்ப்பு குழந்தையை கொன்ற பெண் மீது குற்றச்சாட்டு. எண்ணெய் கசிவால் 200க்கும் மேற்பட்ட மீனவர்கள் கடலுக்கு செல்ல முடியவில்லை.
இணைய குற்றத்தை துடைத்தொழிக்க குற்றவியல் நடைமுறை, குற்றவியல் சட்டம் ஆகியவற்றில் திருத்தங்களை கொண்டு வர அரசாங்கம் தயாராக உள்ளதாக உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ saifuddin Nasution Ismail கூறினார்.
அரச மலேசிய காவல்துறை அதிகாரிகளுடன் நடந்த கூட்டத்தில் சம்பந்தப்பட்ட சட்டங்களில் திருத்தங்களை கொண்டுவர இணக்கம் பெறப்பட்டதாக அவர் கூறினார். இந்த விவகாரத்தில் மலேசிய தேசிய வங்கி தரப்பு உட்பட அனைத்து தரப்பிடமும் அமைச்சு ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார். தற்காலத்தில் அதிகப்படியான இணைய குற்றங்கள் நாட்டில் நிகழ்ந்து வருகின்றது. இதனை களையும் விதமாக நடவடிக்கைகள் அவசியமாகிறது என்று உள்துறை அமைச்சின் மாதாந்திர கூட்டத்தை தொடக்கி வைத்த பிறகு செய்தியாளர்களிடம் சைஃபுடின் இவ்வாறு கூறினார். அது மட்டுமல்லாமல் புக்கிட் அமான் வர்த்தக குற்றப்புலனாய்வு பிரிவில் அதிகமான ஊழியர்களை சேர்ப்பதற்கும் அரசாங்கம் எண்ணம் கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
மலேசிய விமான நிலைய நிறுவனத்தின் பங்குகளை இஸ்ரேலை ஆதரிக்கும் அமெரிக்க நிறுவனத்திற்கு விற்க கசானா நேஷனல் பிர்ஹாட் மேற்கொண்ட நடவடிக்கைக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளிக்கக்கூடாது என்று முன்னாள் சுகாதார அமைச்சர் கைரி ஜமாலுதீன் தெரிவித்தார்.
இஸ்ரேலிய ஆட்சியை ஆதரிக்கும் அமெரிக்க நிறுவனத்திற்கு மலேசிய விமான நிலைய நிறுவனத்தின் பங்குகளை விற்க அரசாங்கம் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியானது. இந்த விவகாரம் அமைச்சரவைக்கு கொண்டு வரப்பட்டால் அம்னோவின் அமைச்சர்கள் இந்த முன்மொழிவுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பார்கள் என்று தாம் நம்புவதாகவும் கைரி கூறினார். 30 விழுக்காட்டு பங்குகளை கூட்டமைப்புக்கு விற்ற கசானாவின் நடவடிக்கை பாலஸ்தீன மனிதாபிமான பிரச்சினைகளுக்காக போராடி வரும் அரசாங்கத்தின் கொள்கைக்கு எதிரானது. இந்த விவகாரம் முடிவு எடுக்கப்பட்டு அறிவிக்கப்படுவதற்கு முன்னர் அமைச்சரவைக்கு முதலில் அறிவிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று கைரி வலியுறுத்தினார்.
உரிமை கட்சியின் பதிவு தொடர்ந்து தாமதமாகி வருவதால் சங்கங்களின் பதிவிலாகா உள்துறை அமைச்சின் மீது வழக்கு தொடரப்படலாம். அக்கட்சியின் தலைவர் பேராசிரியர் ராமசாமி இதனை வலியுறுத்தினார்.
உரிமை கட்சியின் பதிவு நிலை குறித்து சங்கங்களின் பதிவிலாக்காவும் உள்துறை அமைச்சும் தொடர்ந்து மௌனம் காத்து வருகின்றது. இதனால் இந்த விவகாரத்தை நீதிமன்றத்தில் எதிர்கொள்ள தாங்கள் தயாராக இருப்பதாகவும் அவர் கூறினார். மேலும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையிலான மடானி அரசாங்கம் சொல்லாட்சியின் அடிப்படையில் செயல்படுவது தெளிவாக தெரிகின்றது. கட்சி பதிவு செய்வதற்கான குறைந்தபட்ச ஜனநாயக தேவைகள் அரசியல் கட்சிகளுக்கு வழங்கப்படவில்லை என்றால் எந்த வகையான ஜனநாயகத்தை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று ராமசாமி கேள்வி எழுப்பியுள்ளார்.
இம்மாத தொடக்கத்தில் ஈப்போ தமான் மால்கோஃபில் உள்ள வீட்டில் தனது வளர்ப்பு குழந்தையை கொன்ற பின் மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் இன்று குற்றம் சாட்டப்பட்டார்.
மேஜிஸ்ட்ரேட் எஸ் புனிதா முன் தன் மீது கொண்டுவரப்பட்ட குற்றச்சாட்டை 28 வயதான ஒன் ஃபத்திமா ஜாரா ஒன் அப்துல்லா புரிந்து கொண்டார். இந்த வழக்கு உயர்நீதிமன்ற விசாரணை அதிகார வரம்பிற்கு உட்பட்டதால் குற்றம் சாட்டப்பட்ட ஒன் ஃபத்திமா ஜாரா ஒன் அப்துல்லாவிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்படவில்லை. குற்றவியல் சட்டத்தின் 302வது பிரிவின் கீழ் ஒன் ஃபத்திமா மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் மரண தண்டனை அல்லது அதிகபட்சமாக 40 ஆண்டுகள் சிறை தண்டனை, குறைந்தபட்சம் 12 கசையடிகள் விதிக்கப்படலாம். குற்றம் சாட்டப்பட்டவர் சார்பில் வழக்கறிஞர்கள் யாரும் ஆஜராகவில்லை. இந்த வழக்கு மீண்டும் ஆகஸ்ட் 28ஆம் தேதி செவிமடுக்கப்படும். குழந்தையின் சொந்த தாயான 28 வயதான சித்தி நூர் ஹிடாயத்துல் அக்மார் முகமது ஜம்ரி தானும் குற்றம் சாட்டப்பட்டவரும் பள்ளி நாட்களில் இருந்தே நல்ல நண்பர்கள் என்று கூறினார். இறந்த தனது குழந்தை 4 உடன் பிறந்தவர்களில் 3வது குழந்தை என்றும் திருமணமாகி நீண்ட நாட்களாகி அவருக்கு குழந்தை இல்லாததால் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு தனது குழந்தையை வழங்கியதாகவும் அவர் உறுதிப்படுத்தினார்.
பெங்கராங்கில் உள்ள சுங்காரங்கேட் மீன்பிடி தளத்தில் உள்ள சுமார் 200 மீனவர்கள் எண்ணெய் கசிவு காரணமாக கடந்த 5 நாட்களாக கடலுக்கு செல்ல இயலாமல் சிக்கலை எதிர்நோக்கியுள்ளனர். சிங்கப்பூர் துறைமுகத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை கப்பல் மோதியதை தொடர்ந்து கடலில் 400 டன் எண்ணெய் கசிவு ஏற்பட்டது.
சுங்காய் ரங்கிட் மீன்பிடி தளத்தில் மீனவர் நல சங்க தலைவர் ரோஸ்லி முகமது அலி சங்கத்தில் உறுப்பினர்களாக உள்ள 183 மீனவர்கள் சுங்காய் ரங்கிட் கடற்கரை பகுதியில் ஏற்பட்ட எண்ணெய் கசிவின் பாதிப்புகளால் கடலுக்கு செல்ல இயலவில்லை என்று கூறினார். கடந்த திங்கட்கிழமை சுங்காய் ரங்கிட் கடற்பகுதியில் மீன்பிடிக்க சென்றபோது எண்ணெய் கசிவு ஏற்பட்டுள்ளதை மீனவர்கள் கண்டுள்ளனர். 10 ஆண்டுகளுக்கு முன்பு இதுபோன்ற எண்ணெய் கசிவு சம்பவம் ஏற்பட்டது. அந்த சம்பவம் மீனவ சமூகத்திற்கு பெரும் சவாலாக அமைந்தது என்று ரோஸ்லி கூறினார். தற்போது மீன்பிடிக்க சென்றால் மீனவர்கள் பெருமளவில் நஷ்டத்தை எதிர்கொள்வார்கள் என்று அவர் கூறினார். 30 ஆண்டுகளாக ஆழ்கடல் கடலோர மீனவர்கள் என இருமடங்கு நஷ்டம் அடைவதை விட அதிகாரிகள் கடலை சுத்தப்படுத்துவார்கள் என்று தாம் நம்புவதாகவும் அவர் கூறினார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்பிக்கை ஊடகத்தோடு இணைந்திருங்கள். வணக்கம்.